இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். எப்பவுமே ஒரியாலி சொல்லியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி, இன்னைக்கு தமிழில் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நான் பண்ணுற டிஷ் எல்லாம் வந்து ஒரியா டிஷ் தான், அது தமிழில் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ମୁଁ କରିବା ବିନା ପିଆଜ ଜିନିଷ ସବୁ ଆମ ଓଡ଼ିଶାର କରିବା ଜିନିଷ, ସେଇଟା ପାଇଁ ତାମିଲନାଡ଼ୁରେ ଏଇଟା ଟିକେ ତାମିଲରେ ଡିଟେଲରେ କହୁଛି ମୁଁ। ଆଉ ସବଜି ସବୁ ଓଡ଼ିଆରେ ତାମିଲରେ ବି କହିବ, ଆପଣ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ସବଜିର ନାଁ ବି ଶିଖିପାରିବ। ସେଇଟା ପାଇଁ இன்னைக்கு வந்து நம்ம மோர் குழம்பு செய்வாங்கல்ல நம்ம தமிழ்நாட்டில் வந்து, அது வந்து ஒரிசால வந்து தொய் பைகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தயிர் ப்ளஸ் கத்திரிக்காய் கூட. இன்னைக்கு தேர்ஸ்டேன்றதால எல்லாமே வெங்காயம் போடாத தான், நான் வெங்காயம் பூண்டு வந்து சேர்க்க மாட்டோம். அதனால வெங்காயம் போடாமல் வெங்காயம் பூண்டு போடாமல் தான் நான் பண்ணுறேன். ஒரு 2 சின்ன சின்ன கத்திரிக்காய், இது நாட்டு கத்திரிக்காய் இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப மெலிசாக கட் பண்ணிடணும், சீக்கிரமாகவே ஆகிடும் ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளே. ஆனால் இந்த டிஷ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். ரொம்ப மெலிசாக கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் இருக்குல்ல அது கொஞ்சம் போட்டுட்டு தனியாத்தூள், கொஞ்சமாக ஜீரா பவுட்ரு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சா போதும். அந்த சேம் டைமில் வந்துட்டு ମୁଁ ଦହି ବାଇଗଣକୁ ଆମ କେମିତି କରୁଛି ନା ସେ ଜିନିଷ ସବୁ କେମିତି ପକେଇ ଦେଉଛି, କ'ଣ କ'ଣ ପକେଇ ଦେଉଛି ସେଇଟା ସବୁ ମୁଁ ତାମିଲରେ କହୁଛି। ଆଉ ବାଇଗଣକୁ କ'ଣ କହିବ, କତିରିକା କହିବ। ସେ ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ କରିବା ପାଇଁ ଫୁଲ୍ ତାମିଲରେ କହିବା ଟାଇମ୍ରେ ଆପଣ ଶୁଣିବ ତ ଗୋଟେ ଗୋଟେ ୱାର୍ଡ଼ ବି ଓଡ଼ିଆରେ ଜାଣିପାରିବ। இது வந்து இந்த கத்திரிக்காய் வந்து மேக்ஸிமம் இந்த ଦହି ବାଇଗଣ வந்து நீங்கள் மஸ்டர்ட் ஆயில் கடுகு எண்ணெயில் பண்ணீங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு ஒரு நாள் பார்த்துட்டு ட்ரை பண்ணிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கத்திரிக்காய் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல மசாலாலாம், அது ரொம்ப மெலிசாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ்லேயே வெந்துடும். கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்களன்னா அந்த கடுகு எண்ணெயோட ஸ்மெல் வந்து போயிடும். ஆனால் கடுகெண்ணெய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரே ஆயில் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லா நியூட்ரிஷனும் சொல்லின்னு இருக்காங்க. ஒவ்வொரு ஆயில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே. அதனால தான் நாங்கள் வந்து நார்மலாக நான்வெஜ் பண்ணோம்னா கடுகு எண்ணெயில் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ஏதாவது ஒரு இது பண்ணும்போது கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க ஒரிசால இருக்கிறவங்க. இந்த 2 கத்திரிக்காவும் வந்து நான் ஒரு சைடு வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுட்டேன். நல்லா கிறிஸ்பியாக 2 சைடும் வேக வச்சிடணும். 2 சைடு வெந்துச்சுன்னா அந்த சேம் எண்ணெயை நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இதை ஃப்ரை பண்ணுறதுக்காகவும் மசாலா எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து அந்த கடுகு எண்ணெயே கரெக்டாக இருக்கும். அந்த எண்ணெய் வந்து கரெக்டாக லிமிட்டாக ஊற்றிட்டோம்னாவே போதும். கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுறதெல்லாம் வேணாம், நார்மலாக ஃப்ரை பண்ணாவே கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு எண்ணெய் வந்து யூஸ் பண்ணலாம்.
இது வந்து நான் மூவானா ଏବେ ନୂଆ ଘରେ ହାଇଦ୍ରାବାଦରେ ଆସୁଛି ନା, ସେ ଜାଗାରେ ମୋର କ୍ୟାମେରା ସେଟ୍ କରିବା ପାଇଁ ଜାଗା ଠିକ୍ରେ ମିଳୁନି ଆଉ କରେକ୍ଟ ଫିଟ୍ କରିବା ପାଇଁ ବି ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଗୋଟେ ହାତରେ ଧରିକି ସବୁ କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ମୋର ଆଙ୍ଗେଲ ଟିକେ ପ୍ରୋବ୍ଲେମ୍ ଆସୁଛି। ଆଉ ୱାନ୍ ୱିକ୍ରେ ଏ ରେକ୍ଟିଫାଇ କରିଦେବ। କେମିତି ହେଲେ ବି କ'ଣ ଗୋଟେ କରିକି ମୁଁ ଟ୍ରାଏ କରିକି କରେକ୍ଟରେ ଅପଲୋଡ଼ ଭିଡ଼ିଓ କରେକ୍ଟ ସାଇଜ୍ରେ ଅପଲୋଡ଼ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରୁଛି। ଏବେ ଟିକେ ସେମିତି ଅଛି। என்னோட வீடியோ வந்து நான் கரெக்டாக இப்போ ஆங்கிள் வந்து முன்னாடி கரெக்டாக இருக்கும் சென்னையில் இருக்கும்போது, இப்போ கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா வந்து வீடியோவோட ஸ்டாண்ட் வந்து இங்கே கிச்சன் ரூமில் ஃபிட் பண்ண கரெக்டாக எனக்கு இன்னும் செட் ஆகல. நான் ஒரு கையில் மொபைல் வச்சுருந்தா இன்னொரு கையில் இதை பண்ணின்னு பண்ணுறேன். அதனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து மிஸ்டேக்காக இதுவாகுது. அந்த கேமரா ஆங்கிள் வந்து இப்படி ஆகிறத கொஞ்சம் இக்னோர் பண்ணுங்கள். ஒன் வீக் அதுக்குள்ளே நான் ஏதாவது பண்ணி கரெக்டாக செட் பண்ணுற மாதிரி பண்ணுவேன். ஒரு தயிர் பாக்கெட் எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் தயிர் வந்து இங்கே ஹைதராபாத்தில் வந்து தயிர் ரொம்ப புளிக்கவே இல்லை. எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. நம்ம சென்னையில் வந்து கொஞ்சம் ஒரு நாள் வாங்கிட்டு வந்து வச்சாவே கொஞ்சம் புளிச்சிடும். இந்த தயிர் வந்து புளிக்கவே இல்லை. ஆனால் இந்த தயிர் கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் வந்து இது நாங்கள் ஒரு 4 பேர் சாப்பிட போகிறோம். 2 டைம் சாப்பிட்றதுக்காக ஒரு பாக்கெட் கரெக்டாக இருக்கும். தயிர் ஃபுல்லாக ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு பிளாக் சால்ட்டும் கொஞ்சம் போடணும். அந்த பிளாக் சால்ட்டு தான் இதோட டேஸ்ட்டே நல்லா வரும். பிளாக் சால்ட் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து சுகர் போடணும். சுகர் நீங்கள் போடாதவங்க வந்து இந்த நாட்டு சக்கரை இருக்குல்ல, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஸ்வீட்னஸும் அந்த உப்பு அந்த புளிப்பு எல்லாம் சேர்ந்தது தான் இந்த தொய் பைகணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தொய்னா தயிர், பைகணம்னா கத்திரிக்காய், அதான் தொய் பைகணம்னு சொல்லுவாங்க. அம்மா ஒடியார தொய் கொய்போன்னா தமிழ்நாடுல வந்து தயிர் கொய்போ, அவ பைகணக்கு வந்து கத்திரிக்காய் கொய்போ. நாங்கள் வந்து தயிர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம். அம்மா தொய் பைகணம் கொய்போன்னா தமிழ்நாடுல தயிர் கத்திரிக்காய் கொய்போம். தமிழ்நாட்டுல பெஸ்ஸி ஃபேமஸ்ன்னா மோர் குழம்பு ସେଇଟା ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ଟିକେ ଅଲଗାଟା କରିବ। ସେଇଟା କେମିତି କରିବ ବି ସେ ଭିଡ଼ିଓ ବି ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିକି ରଖୁଛନ୍ତି ଅଲରେଡ଼ି। இந்த கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆன உடனே அதை வந்து தயிரில் வந்து போட்டு கத்திரிக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஆல்ரெடி கத்திரிக்காய் அந்த மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கோம். தயிர் வந்து வச்சு கொதிக்க வைக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். தயிர் வந்து உப்பு பிளாக் சால்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுகர் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அது கூட இங்கே நம்ம மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம்ல அதை, அதுக்கப்புறம் இந்த தாளிப்பு இருக்குல்ல அது கொஞ்சமாக போடணும். மறுபடியும் மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். மஸ்டர்ட் ஆயில் கொஞ்சம் போட்டுட்டு மஸ்டர்ட் ஆயிலுக்கு கோணம் சுர்சு தெல்லுக்கு தமிழ்ற கோண கொய்போ கடுகு எண்ணெய், கடுகு மீன் சொர்சோ ஜீரா கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க இதுக்கு. எல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக ரெட் சில்லி பவுட்ரு இருக்குல்ல அதுவும் போடுவாங்க. போட்டிங்கன்னா இதோட கலர் வந்து ரொம்ப நல்லா வரும். ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மட்டும், ஹாஃப் ஸ்பூன், காரத்துக்காக இல்லை, அது நார்மலாக போடுறதாவே கரெக்டாக நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அப்புறம் நீங்கள் ஜீரா வறுத்து ஃப்ரை பண்ண பவுட்ரு இருந்தால் கூட அதை கொஞ்சம் போட்டிங்களானாவே நல்லாயிருக்கும். எல்லாமே எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அந்த தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அது கூட சேர்த்து இது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துடணும். ரொம்ப சூடாக போட்டோம்னா தயிர் வந்து திரிஞ்சிடும். ଆଉ ଦହି ବାଇଗଣ ସାଙ୍ଗରେ ମୁଁ ତେଲ ସୋରିଷ ଆଉ ଶୁଖିଲା ଲଙ୍କା ସବୁ ମିକ୍ସ କରୁଛି। ମୁଁ ନା ଶୁଖିଲା ଲଙ୍କାକୁ କ'ଣ କହିବ, காஞ்ச மிளகா କହିବ தமிழில். தமிழில் வந்து நம்ம காஞ்ச மிளகான்னு சொல்கிறோம்ல, ஒரியால வந்து சுக்கிலா லொங்கான்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்சம் லொங்கா அப்படின்னு, லொங்கான்னா மிளகான்னு அர்த்தம், கொஞ்சம்னா பச்சைன்னு அர்த்தம். பச்சை மிளகாக்கு வந்து கொஞ்சம் லங்கான்னு சொல்லுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உப்பு காரம் கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் சுகர் வந்து அந்த டைம் வந்து கொஞ்சம் ஆஃப் சுகர் மட்டும் தான் போடுற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் அது ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சோம்னாவே கரெக்ட் ஆகிடும். எங்களோடது இன்றைக்கி தேர்ஸ்டேன்றதால ஒரிசால வந்து மேக்ஸிமம் தேர்ஸ்டே வந்து லேடிஸ் வந்து வெங்காயம் போட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் வீட்டில் எல்லாருக்குமே அதுவே தான் பண்ணுறேன். ஈவினிங் டைமில் வீட்டில் இருக்க ஜென்ட்ஸ் மட்டும் செப்பரேட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வெங்காயம் போட்டு சாப்பிடுவாங்க. அதை அப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து குந்துரு பண்ண போகிறேன் நான். ମୁଁ କୁନ୍ଦୁରୁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। କୁନ୍ଦୁରୁକୁ தமிழ்ற କ'ଣ କହିବ கோவக்காய். இது வந்து கோவக்காவை வந்து குந்துருக்குன்னா கோவக்காய் କହିବ. அதே கோவக்காவை வந்து நீங்கள் ஒரியால சொல்லணும்னா குந்துருன்னு சொல்லுவாங்க. ମୁଁ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ବି ବିନା ପିଆଜର କରୁଛି, ସେଇଟା ବି ମୁଁ தமிழ்ற ஃபுல் டீட்டெயில் କହୁଛି। இதுக்கும் நான் வெங்காயம் யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ என்னைக்காவது நம்ம பூஜை அமாவாசை கிருத்திகை டைமில் வெங்காயமெல்லாம் சாப்பிடாம பண்ணுற மாதிரி இருந்தால் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு வந்து நான் செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கடலெண்ணோட ஸ்மெல்லும் இந்த குந்துருவோட கோவக்காயோட இது ஃப்ரை பண்ணோம்னா. கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு நல்ல ஸ்பூனில் பெரிய ஸ்பூனில் ஜீரகம் போட்டாவே நல்லாயிருக்கும். ஜீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன்.
ଧୀରେ ବୋଲ ରେ।
அப்புறம் நம்ம வந்து கோவக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணும் போதே வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்களன்னா நல்லாயிருக்கும்.
ତୁ ସେଇଟା ଚାଲ।
கட் பண்ணிட்டு கழுவணுமானா அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால நான் முன்னாடி கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப மெலிசாக கட் பண்ணியிருக்கேன்.
ସ୍ମଲ୍ ବୋଲୁଛି, ରୁକୁ ରୁକୁ।
வெங்காயம் இல்லாததுனால வெறுமனே ஜீரகம் வந்து கொஞ்சம் பொரிஞ்ச உடனேவே இந்த கோவக்காவை அதுக்குள்ளே போட்டுடணும்.
କଟ କର।
போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ரொம்ப நல்லா வேக வைக்கணும். நீங்கள் கவர் பண்ணி வேக வச்சிட்டிங்கன்னா கோவக்காவோட கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்ட மாதிரி ஆகிடும். அதனால சிம்மில் வச்சுருந்து தான் நான் ஓப்பன்லேயே வேக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவோம்ல, அதை யூஸ் பண்ணிவிட்டு நான் வெஜிடபிளுக்காக ஒரு புளியோதரை பவுட்ரு மிக்ஸ் மாதிரி ஒன்று வீட்லேயே ரெடி பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக அதை போட்டிருக்கேன். அதோட டேஸ்ட் வந்து பெருங்காயமெல்லாம் மிக்ஸ் பண்ணதால செம்ம சூப்பராக இருக்கும். கோவக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆனால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ଆଉ କୁନ୍ଦୁରୁନା ବିନା ପିଆଜର କରୁଛି। ଆଉ ମୁଁ କାଲିଫ୍ଲାୱାର ପକୋଡ଼ା ବି ବିନା ପିଆଜର କରୁଛନ୍ତି। ସେଇଟା ରେସିପି ମୁଁ ଅପଲୋଡ଼ କରୁନାହାନ୍ତି। இது வந்து நான் காலிஃப்ளவர் பக்கோடாவும் வெங்காயம் போடாமல் இஞ்சி பூண்டு போடாமல் பண்ணியிருக்கேன். அது அப்லோட் வந்து அப்புறமா பண்ணலான்னு இருக்கேன். என் பசங்களோட சாப்பாடு லஞ்ச் டைம் கரெக்டாக 12:30லேருந்து 1 o'clock கொடுத்துருவேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. ଆମ ଭିଡ଼ିଓ ମୋତେ ମୋର ଭିଡ଼ିଓ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you so much.